ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1/1/2024 அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் 3ஆம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, 7ஆம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், 7ஆம் வீடான மீனத்தில் ராகுவும், 8ஆம் வீடான மேஷத்தில் குருவும், 6ஆம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் 8ஆம் லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் 6ஆம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் 6ஆம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு 4ஆம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக 100% நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் 70% நல்ல பலன்களும் 30% பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. காலபுருஷ ராசி தத்துவத்தில் மிக முக்கியமான ராசியான தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி தான் காலபுருஷ ராசியில் 9வது ராசி வருது. ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுது? ஜோதிடத்தில் 9ஆம் பாவம் ரொம்ப முக்கியம்னு சொல்லுது. ஸோ அதனால தான் உங்களை மென்ஷன் பண்ணி முக்கியம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ இந்த ராசியினுடைய உருவத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா குதிரை, போர் வீரன், வில், அம்பு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? ஒரு போர்க்காட்சி நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. இந்த ராசிக்கு பேர் போர்க்கள ராசின்னு பேர். என்னன்னா எதிரில் வர்றவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரிஞ்சுக்காம அவங்க நமக்கு நம்ம நல்லது பண்ண வராங்களா, சப்போர்ட் பண்ண வராங்களா, கெடுதல் பண்ண வராங்களா, எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க. முதல்ல அவங்க மேலே ஒரு போர் தொடுப்பீங்க. அது சொற்களால் இருக்கும். எடுத்த எடுப்பில் திட்டுவீங்க, பேசுவீங்க. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தனுசு ராசிக்கிட்ட உண்டு. நான் எல்லா தனுசு ராசி அன்பர்களையும் சொல்ல, ஒரு சிலருக்கு இந்த மாதிரி அமைப்பு இருக்கும், ஒரு சிலருக்கு ஜாதக அடிப்படையில் இன்னும் கொஞ்சம் மாறும். அது ஒரு சில மாற்றங்கள் இருந்தாலும் இது அதிகபட்சம் இருக்கத்தான் செய்யும். இப்போ என்ன உங்களுக்கு பெரிய பூஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி முடிஞ்சாச்சு, நிவர்த்தி ஆயிடுச்சு கம்ப்ளீட்டாக. கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டு காலம் தெளிவாக கணக்கு எடுத்தோம் அப்படின்னா ஏழரை சனி 7.5 வருஷம் தான். அதனால தான் ஏழரை சனி நம்ம பேர் வச்சுருக்கோம். ஆனால் உங்களுக்கு நடந்தது மட்டும் ஒரு பெரிய கொடுமை என்னென்னா, இந்த முறை வந்த சனி பகவான் 10 ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையை சாப்பிட்டுட்டு போயிட்டார்.
10 ஆண்டுகளாக உங்களை படாத பாடுபடுத்தி எடுத்திருக்கார். தாயினுடைய உடல் நலமாக இருக்கட்டும், உங்களுடைய உடல் நலமாக இருக்கட்டும், உங்களுடைய வாழ்க்கை முறைகள் மாறினதாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற விஷயங்களை என்னால் சொல்ல முடியும். ஆனால் நடந்து முடிந்த விஷயங்கள், கசப்புகள் நம்ம தோண்ட வேண்டாம். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் சுபமாக இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு மட்டும் நான் குறிப்பிட்டு பார்க்குறேன். உங்களுக்கு குரு ராசியை பார்க்குறாரு, சந்திரனை பார்க்குறாரு. இது பெரிய ப்ளஸ். ராசிநாதனே ராசியை பார்க்கும்போது ராசி வலுத்துடும். அப்போ ராசி வலுத்துது அப்படின்னா ஜாதகர் வலிமையோடு இருப்பார் அப்படின்னு அர்த்தம். எந்த துன்பங்களையும் தாங்கக்கூடிய வலிமையோடு இருப்பார். ஆனால் துன்பங்கள் வரப்போகிறதுல இந்த ஆண்டு எல்லாமே உங்களுக்கு சுபமாக தான் நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஃபர்ஸ்ட் விஷயம் குரு பார்வை. 4ஆம் வீட்டு ராகு. 4ஆம் இடம் என்பது தாய். அப்போ தாய் உடல் நலங்களில் சில அக்கறைகள் தேவை. சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும், பெருசாக எதுவும் கொடுத்துறாது. 4ஆம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை. நீங்கள் இப்போ வீடு இல்லாமல் இருக்கீங்களா, இல்லை வீட்டில் குறையோடு இருக்கீங்களா, உங்கள் வீடு வாஸ்து குறையோடு இருக்கான்னா அது நிவர்த்தி ஆக போகுது. நீங்கள் வீடே இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு வீட்டை கொடுக்காம இந்த ராகு பகவான் கடந்து போக மாட்டார் 3ஆம் வீட்டுக்கு. ராகு பகவான் மட்டும் ரிவர்ஸில் வரக்கூடிய பிளானட். அவர் 4ஆம் வீட்டிலேருந்து 3ஆம் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு புதிய வீட்டை கொடுத்துருவார். உங்களுக்கு 10ஆம் வீட்டுக்கு கேது. 10ஆம் வீட்டுக்கு கேது என்ன சொல்கிறார் அப்படின்னா தொழிலில் பற்றற்று இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். கேது பற்றின்மை அப்படின்னு அர்த்தம். ரொம்ப இது என்னோட தொழில், இதில் நான் சம்பாதிக்கணும், இதில் தான் நான் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தப்பு பண்ணிடக்கூடாது. பொதுவாக தனுசு ராசிக்காரங்க நேர்மையோடு இருக்கும்போதே வாழ்க்கையில் வெற்றி அடைஞ்சிட்டே போவாங்க. ஏன்னா அது நேர்மைக்கான ராசி அப்படிங்கிறதுனால. நேர்மைக்கான ராசிகள் ரெண்டு இருக்குது. சிம்மமும் நேர்மைக்கான ராசி, மேசமும் நேர்மைக்கான ராசி. அதில் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய இடம் தனுசு. அப்போ நீங்கள் கடைப்பிடிக்க வேண்டிய பரிகாரமே என்ன அப்படின்னா நேர்மை, குறிப்பாக தொழிலின் நேர்மை. அதனால தான் 10ஆம் வீட்டில் கேது வந்து உட்காந்துருக்காரு இந்த சமயத்தில். 2024ஆம் ஆண்டு நீங்கள் தொழிலில் தொழில் தர்மம்னு ஒன்று இருக்கும், அதை கடைப்பிடிங்க. நான் நேர்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பட்ட வெளிச்சமாக சொல்லக்கூடாது. எல்லா தொழில்களையும் சில ரகசியங்கள் கடைபிடிக்கப்படும். ஒவ்வொரு தொழிலுமே ஜோதிடம் உள்பட ஜோதிடத்திலும் சில ரகசியங்கள் கடைபிடிக்கப்படும். அந்தந்த தொழிலுக்கென்று அந்தந்த தொழில் பண்ணக்கூடியவங்க ஒரு சில ரகசியங்களை கடைபிடிப்பாங்க. அந்த தொழில் தர்மத்தை நீங்கள் கடைபிடிக்கணும்னு உங்கள் ஜாதகம் இந்த நேரத்தில் சொல்லிக்கிட்டு இருக்கு. அதை கடைபிடிச்சிங்கன்னாவே உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி அப்படிங்கிறது உண்டு. 3ஆம் வீட்டு சனி பகவான், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம். புதிய முயற்சிகள் எதுவும் 2024 வேண்டாம் அப்படிங்கிறத இந்த 3ஆம் வீட்டு சனி பகவான் சிரமமாக உட்காந்து சொல்கிறார். புதிய முயற்சி பண்ணால் அதை நான் தடை செய்வேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன பண்ணணும்? இந்த 2024 காலகட்டங்களில் அமைதியாக இருந்துட்டு 2025 செய்யணும். இப்போ ஒரு வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா 2025 வாங்கிக்கலாம். 2024 அதுக்கான அடித்தளங்கள்லாம் போட்டுரும். 2025 அது உங்கள் கைக்கு கிடைக்கும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் பழுது பார்க்கறதா இருக்கட்டும். ஏன்னா ராகு வந்து பழுது பார்க்கக்கூடியவர், சுத்தப்படுத்தக்கூடியவர். அதனால் இந்த வண்டி வாகனம் இந்த விஷயங்களில் பழுது பார்க்கக்கூடிய அமைப்பு, புதிய வாகனங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பு இந்த 2024 தனுசு ராசிக்கு உண்டு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் 90% நல்ல பலன்களே உண்டு. வெறும் 10% மட்டும்தான் தீய பலன்கள். ஏன்னா நீங்கள் ஏழரை சனியை கடந்து வந்திருக்கீங்க அப்படின்றதுனால சனி பகவான் தன்னுடைய காலகட்டங்கள் முடிஞ்சு போகும்போது நல்ல விஷயங்களை கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு வாக்கு குருமார்கள் மூலமாக நமக்கு தெரியுது.
ஏன்னா அவர் இப்படி ஒரு வார்த்தையை கொடுத்துருக்காரு. அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் நீண்ட காலமாக ஒரு விஷயத்துக்காக காத்திருப்பீங்க. உடல் ஆரோக்கியமாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம். இந்த விஷயங்களில் ஏதோ ஒன்று நீங்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் நிச்சயம் உங்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கணபதி வழிபாடு ரொம்ப அவசியம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபடுங்க. தெரு தெருவுக்கு கணபதி அப்படிங்கிற பிள்ளையார் இருப்பார். நீங்கள் எந்த பிள்ளையார் உங்களுக்கு அருகில் இருக்காங்களோ அவங்கள போய் வழிபட்டு வாங்க. இதுதான் உங்களுக்கான பரிகாரம்.